அலட்சியப்படுத்தல, கோரிக்கைகளை அலட்சியப்படுத்துறாங்க. இப்ப எங்களை கூப்பிட்டு பேசணும் இல்லையா? இந்த மாதிரி ஒரு மாநிலம் தழுவிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறோம், அந்த நிர்வாகிகளை கூப்பிட்டு நிதித்துறை அமைச்சரோ நிதித்துறை செயலாளரோ எவ்வளவோ பேச வேண்டியிருக்கு. அந்த விவரங்களை உங்களுக்கு சொன்னா தானே இந்த கோரிக்கையுடைய நியாயமே தெரியும்.
தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கத்தின் கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் மாநில தலைநகர் சென்னையில் நடைபெற்றது. பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கத்தினுடைய கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் சென்னை சிவானந்தா சாலை அருகில் நடைபெற்றது. ஏப்ரல் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் மாபெரும் கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதை தொடர்ந்து மாநில தலைநகர் சென்னையில் ஏப்ரல் இருபத்தி நான்கு அன்று மாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரை சென்னை சிவானந்தா சாலையில் கோரிக்கை கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஓய்வூதியதாரர்கள், குடும்ப ஓய்வூதியதாரர்கள் என எட்நூறுக்கும் மேற்பட்டோர் மிக எழுச்சியோடு கலந்து கொண்டனர். தமிழ்நாடு ஓய்வூதியர் மாநில சங்கத்தின் செயற்குழுவில் ஏற்பட்ட முடிவின்படி ஓய்வூதியர்கள், குடும்ப ஓய்வூதியர்களின் நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மாநில தலைநகர் சென்னையில் நடைபெறும் என்கின்ற முடிவிற்கேற்ப பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு ஓய்வு பெற்றோர் சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் சி மருதையன் அவர்களின் தலைமையில் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தினுடைய தலைவர் திரு அமிர்தகுமார் அவர்கள் சிறப்புமிகு கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தினை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் கோ சீதாராமன் அவர்கள் ஆர்ப்பாட்டத்திற்கு விளக்குரையாற்றினார். அகவை எழுபது முடித்துள்ள அனைத்து ஓய்வூதியதாரர்களுக்கும் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கும் கூடுதலாக பத்து சதவீதம் ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும் என்றும், மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தினை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும், அங்கன்வாடி சத்துணவு பணியாளர்கள் உதவியாளர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியமாக ரூபாய் ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பதை வழங்கிட வேண்டும் என்றும், மருத்துவப்படியாக மாதந்தோறும் ரூபாய் ஆயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும், குடும்ப பாதுகாப்பு நிதியினை ரூபாய் ஐம்பதாயிரத்தில் இருந்து இரண்டு லட்சமாக உயர்த்தி வழங்கிட வேண்டும் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு குடும்ப பாதுகாப்பு திட்டத்தினை நடைமுறைப்படுத்திட வேண்டும், மருத்துவ காப்பீடு திட்டத்தில் உள்ள குறைபாடுகளை முழுமையாக நீக்கப்பட வேண்டும், மருத்துவ காப்பீடு திட்டத்தினை தமிழக அரசு ஏற்று நடத்த வேண்டும் என்றும், மூத்த உறுப்பினர்கள் அனைவருக்கும் இலவச பேருந்து வசதியை அளித்திட வேண்டும் என்றும், ஓய்வூதியர்கள் குடும்ப ஓய்வூதியர்களுக்கான ஓய்வூதியர் நல வாரியம் அமைத்திட வேண்டும் என்றும், ஒப்படைப்பு நிதி பிடித்தத்திற்கான காலத்தினை தற்பொழுது பதினைந்து ஆண்டுகளாக இதர மாநிலங்களில் உள்ளதை போல் பன்னிரண்டு ஆண்டுகளாக குறைக்கப்பட வேண்டும் என்றும், மாவட்டம் தோறும் ஓய்வூதியர் குடும்ப ஓய்வூதியருக்கான பாதுகாப்பு இல்லங்களை உருவாக்கிட வேண்டும் என்பது உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கோரிக்கை கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் பாரம்பரியமிக்க தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கத்தினுடைய நீண்டகால நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாத சூழ்நிலையில் கடந்த இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற மாநில செயற்குழு கூட்டத்தில் முடிவெடுத்தபடியும் தேர்தல் கால வாக்குறுதிகள் நான்கு ஆண்டுகள் முடியப்பட்ட நிலையில் இன்னமும் எந்த விதமான அறிவிப்பும் இல்லாத சூழ்நிலையில் தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கம் கடந்த பதினேழாம் தேதி மாநிலத்தில் அனைத்து தலைநகரங்களிலும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி அதன் தொடர்ச்சியாக இன்று சென்னையில் இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாநிலம் தழுவிய ஒரு மகத்தான மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கின்றது. எங்களை பொறுத்தவரையில் இன்னமும் தமிழக முதல்வர் அவர்களை முழுமையாக நம்பிக்கொண்டு இருக்கின்றோம். இந்த முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிவதற்குள்ளாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஓய்வூதியர்கள், குடும்ப ஓய்வூதியர்கள் நியாயமான கோரிக்கையை உணர்ந்த காரணத்தினால் நிச்சயமாக அந்த கோரிக்கைகள் மீது சாதகமான அறிவிப்புகள் வரும் என்பதை முழுமையாக நம்பிக்கொண்டிருக்கின்றோம். எனவே மாண்பு முதல்வர் அவர்கள் ஓய்வூதியர்கள், குடும்ப ஓய்வூதியர்கள், குறிப்பாக அங்கன்வாடி சத்துணவு பணியாளர்களுடைய அவல நிலைமையை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு நியாயமான ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும், வழங்குவார் வழங்குவார் என்ற முழு நம்பிக்கையோடு இருக்கின்றோம்.
சார், இப்ப அரசு வந்து ஓய்வூதியர்களை அலட்சியப்படுத்துதுன்னு நினைக்கிறீங்களா?
அலட்சியப்படுத்தல, கோரிக்கைகளை அலட்சியப்படுத்துறாங்க. இப்ப எங்களை கூப்பிட்டு பேசணும் இல்லையா? இந்த மாதிரி ஒரு மாநிலம் தழுவிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். அந்த நிர்வாகிகளை கூப்பிட்டு நிதித்துறை அமைச்சரோ நிதித்துறை செயலாளரோ எவ்வளவோ பேச வேண்டியிருக்கு. அந்த விவரங்களை உங்களுக்கு சொன்னா தானே இந்த கோரிக்கையுடைய நியாயமே தெரியும்.
இப்ப பழைய பழைய ஓய்வூதியம், புதிய ஓய்வூதியத்தை தாண்டி ஒருங்கிணைந்த ஓய்வூதியம்ன்ற புதுசா ஒண்ணு கொண்டு வராங்க.
இல்லை, எங்களை பொறுத்த மட்டும் அதே கிடையாது. எந்த ஓய்வூதிய திட்டமும் எங்களுக்கு வேண்டியில்லை. பழைய ஓய்வூதிய திட்டம் தான் எங்களுக்கு வேணும், வேற எதுவும் வேண்டாம்.
மாநில தலைநகர் சென்னையில் நடைபெற்ற கோரிக்கை கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருந்த மாநில, மாவட்ட, வட்ட தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும், தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கத்தினுடைய அனைத்து உறுப்பினர்களுக்கும், தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கம் நடத்திய இந்த கோரிக்கை கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்து சிறப்புரையாற்றிய அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கத்தினுடைய தலைமை நிலைய செயலாளர் திரு பக்தவச்சலம் அவர்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார்.